ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு புத பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த புத பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்னி ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சில இடத்துல வெற்றிகரமாக இருக்கும், சில இடத்துல சவால்களை இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடும். உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா சில உறவுகளை எதிர்கொள்ள நேரிடுங்க. ஆனாலுமே எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையே இல்லாமல் நல்லபடியாக நடக்க பெற்று உங்களுக்கு ம மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவு அதிகமாக இருக்கும். புதிய திட்டங்களுக்கு சிறப்பான நேரமாக உங்களுக்கு அமையப்போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகுது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வேலை மாறுதல், சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வாய்ப்புகள் தள்ளி போக கூடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை சுமாரான லாபத்தை தான் கொடுக்கும். புதிய முயற்சிகளை குறித்து இந்த நேரத்தில் திட்டமிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்க போகுது. பிள்ளைகளால் சிறப்பான செய்திகள் வந்து சேரப்போகுது. மேலும் பெரியோர்களின் ஆசை அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறை காட்ட வேண்டுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சினிமா வாய்ப்புகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் புதிய முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சற்று எச்சரிக்கையான முதலீடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திர பகவானுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வருங்க. மேலும் குரு பத்தில் இருப்பதால் வேலை மாறுதல், உத்தியோக உயர்வு, சம்பள அதிகரிப்பு போன்ற சலுகைகள் கிடைக்க போகுது. அதே போல் நீங்கள் எந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இணையதள மோசடிகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழிலில் நிதானமாக விரிவாக்கம் செய்வதை பற்றி யோசிங்க. மேலும் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஐந்து ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஒன்பது, சந்திராஷ்டம தினம் பதினொன்றாம் தேதி இரவு வரை. வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கே இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். திருமண முயற்சி ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் சாதகமாக அமையாது. பேசும்போது வார்த்தைகள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோர்ட் வழக்குகள் இழுபறியான நிலையை நீடிக்கும். இன்னும் சிலருக்கு வெளியூர் பயணங்களும் உண்டாக கூடுங்க. மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இதனால் உடலும் மனமும் சோர்வுக்கு படபடக்கும் ஆளாக்க கூடிடும். மேலும் அதிகாரிகளிடம் சக பணியாட்களிடமும் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராக இருக்கும். புதிய முதலீடுகள் எதுவும் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சக வியாபாரிகளும் பங்குதாரர்களையும் அனுசரித்து போவது ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு போதுமான அளவுக்கு இருந்தாலுமே மனதில் சிறு சிறு சஞ்சலங்கள் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை அதிகரித்தாலும் கூட சலுகைகள் கிடைப்பதால் உற்சாகம் காணப்படுவீர்கள். அதாவது உற்சாகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கன்னி ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசிகள் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் வந்து சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காரியங்களை தடை தாமதம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிடும். எதிலுமே மந்தமான சூழ்நிலையே உருவாகும். எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். மன குழப்பங்கள் நீங்கும். வராமல் நின்ற பணம் வந்து சேரும். பயணங்கள் அப்படிங்கிறது சாதகமான பலனை கொடுக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கன்னிராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற பாதையில் சென்றாலும் மன திருப்திக்காகாத நிலை காணப்படும். வியாபாரம் மற்றும் லாப தொடர்பான காரியங்களில் முழு கவனத்தோடு நீங்கள் இருக்கணும்.
புதிய நபர்களின் அறிமுகம் நன்மைகளை தரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் பொறுப்புகள் கொடுப்பதில் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை அப்படிங்கிறது வெளிப்படும். மேல் அதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். அதனால் கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகள் நலனுக்காக பாடுபட வேண்டிய நிலைகள் உண்டாகும். உறவினர்களிடம் பழகுவதில் கவனம் ரொம்ப தேவைங்க. பெண்களுக்கு பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். எதிலுமே முன்னேற்றம் கிடைக்கும். முழு கவனத்தோடு செய்யும் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்கக்கூடும். ஆனாலுமே பணவரத்தில் எந்த ஒரு விஷயமும் அதாவது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். கவலைகளை அளிக்காது. மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நல்லது கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணிச்சுமை ஏற்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். மேல் இடத்திடம் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லதுங்க. வீண் அலைச்சல், தடை, தாமதம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவோடு கல்வியில் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. விளையாட்டில் ஆர்வமும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் ஆனாலுமே எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சிரமம் எதுவும் இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது தாமதப்படும். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் உறவினர்களிடம் நிதானமாக பேசி பழகுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். களைப்பு, பித்த நோய் உண்டாகக்கூடும். வீண் கவலை இருக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை முற்றிலும் நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. வெளி வட்டார தொடர்புகளில் கவனமாயிருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக இந்த காலகட்டத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தை பூஜை செய்து வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷமும் கிடைக்குங்க. ஸோ இந்த பதிவை வந்து கன்னிராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க பெற்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் அவங்க தீர்த்து வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.